இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணீரோடு கூட ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உடனே பதில் கொடுக்கிறார், அற்புதங்களை செய்கிறார் என்று சொல்லி ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். எசேக்கியாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவன் ராஜாவாக ஆளுகை செய்து கொண்டிருந்தவன். அவனுக்குண்டான வியாதி மரணத்துக்கு ஏதுவாக காணப்பட்டது. எனவே ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, நீர் உம்முடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று சொன்னார். அப்பொழுது எசேக்கியா கர்த்தரை நோக்கி அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நான் உமக்கு முன்பதாக மன உத்தமமும் உண்மையுமாயிருந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி மிகவும் அழுதான். எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கர்த்தருடைய ஆவியானவர் கேட்டார். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி பாதி முற்றத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவனை மீண்டும் திரும்ப எசேக்கியாவின் இடத்தில் ஆண்டவர் அனுப்பினார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணமாக்குகிறேன், நீ மூன்றாம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய் என்று சொல்ல சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் காணப்படலாம். மரணத்தின் விளிம்பிலே நீ இருக்கலாம். சங்கீதம் இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்று ஒரு விசுவாச அறிக்கை செய்கின்றதை நாம் பார்க்க முடியும். வியாதி உங்களை பலவீனப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். நெடுநாளாக பல வருஷமாக நீங்கள் குணமடையாத ஒரு நபராக காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உங்களுக்குண்டான நெருக்கத்தின் நிமித்தமாய் நீங்கள் வேதனைப்படுகிற ஒரு நபராக கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு முன்பதாக நீங்கள் மன உத்தமமும் உண்மையுமாய் இருந்து கர்த்தரை நோக்கி அழுது ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணுகிறார். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தரை நோக்கி நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி நீங்கள் அழுது ஜெபியுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்குள்ளே அற்புதம் நடக்கும். நீங்கள் சுகமாவீர்கள். கர்த்தர் என்னை பலப்படுத்தினார் என்று கர்த்தருக்காக சாட்சியாய் வாழுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.